வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கூடிய சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பனிரெண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் வினாக்களை பார்ப்போம். நேற்றைக்கு விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழியில் மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. அருகில் வந்துவிட்டது எங்களுக்கு எப்பொழுது? அதாவது எங்கேயும் பெய்யாமல் இருந்தால் கூட பேசாமல் இருப்பாங்க, ஆனால் பக்கத்தில் வந்துருச்சு, எங்களுக்கு வரலையே. அடுத்தது சென்னையில் தினசரி வட சென்னையில் மழை பெஞ்சிட்டே இருக்குது, தென் சென்னையில் கொஞ்சம் ஒதுக்கிட்டே இருக்குது, தாம்பரத்து கூட கொஞ்சம் பெய்யுது, பாரிஸ்காரனில் தினம் பெய்யுது, வட சென்னை தினம் மழை. ஆனால் இந்த மத்திய சென்னை ஒதுக்கி கொண்டே இருக்குது. மீனம்பாக்கம் இங்கெல்லாம் நிலத்தடி நீர்மட்டம் குறைஞ்சிட்டே இருக்குது, வெயில் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. பல இடங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைஞ்சிருப்பது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. மழை பெய்யுமா அப்படின்னு ஒரு கேள்வி சென்னை மாநகரத்துக்குள்ளிருந்தே. அடுத்தபடியாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மழை தொடங்கி சில நாட்கள் ஆகிவிட்டது, ரெண்டு நாள் ஆகிட்டு இன்னும் மழை சரியாக பெய்யல, பெய்யுமா? ஈரோடு மாவட்டத்தில் நீண்ட காலத்துக்கு பிறகு நேற்று ஒரு மழை பெஞ்சுது, ஒரு சென்டிமீட்டர் தான் பெஞ்சுது. ஆனால் சில இடங்களில் கொஞ்சம் கூடுதலாக பெஞ்சிருக்கு. ஆனால் எங்கள் இடத்துல அந்த மழையும் இல்லை, ஒதுக்கியிருக்கு. ஈரோட்டில் சில இடங்களில் நல்ல கனமழை, சில இடங்களில் ஒரு சென்டிமீட்டர், மாநகரில் ஒரு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, சுற்று வட்டாரங்களில் ஒதுக்கியிருக்கு, பெருந்துறையில் பெஞ்சிருக்கு. எங்களுக்கு எப்பொழுது? அடுத்து பாலக்காட்டு கணவாயில் நிறைய இடங்களில் தக்காளி அறுவடை நடக்கு, தக்காளி நடவு நடக்கு, நடக்கிறதுக்கு கேள்வி இருக்குது. தக்காளி நடவு, தக்காளி அறுவடை, அதே போல் வெங்காய அறுவடை நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? கோயம்புத்தூர் வடக்கு அன்னூர் பகுதி எப்படி இருக்கும் மழை? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொல்லிமலை, கொல்லிமலை அடிவாரம், கொல்லிமலை, அதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் ஊற்று எடுத்துகிட்டே இருக்குது, ஊறி வந்துகிட்டே இருக்குது அருவியா. ஒரு பக்கத்தில் மழை இல்லை, ஒரு இடத்துல மழை இல்லைங்கிற ஒரு கஷ்டத்தோட பாக்கு இறந்து பாக்கு வந்து காய்ந்து கொண்டிருப்பதாக ஒரு மழை எப்பொழுது என்ற கேள்வி. இன்னொரு இடத்துல வெங்காய நடவு செய்யலாமா, ஊறல் எடுத்துக்கொண்டே இருக்குது, எப்பொழுது மழை நிற்கும், இந்த வருஷம் கடந்த வருஷம் மாதிரியே மழை இருக்குமா, வெங்காய நடவு தக்காளி நடவு செய்ய முடியுமா, இப்படி என்று ஒரு பக்கம். இப்படி நிறைய இடங்கள்லேருந்து கேள்வி வந்துகிட்டே இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் அது மாதிரி தான் வந்துகிட்டே இருக்குது.
இப்போது டெல்டா மாவட்டங்கள்லையும் அதே போல் கட்டும் வெயிலாக இருக்கிறது. எப்பொழுது பரவலான மழைப்பொழிவு இருக்கும். செங்கல் சூளை பகுதியிலிருந்து நிறைய கேள்விகள் இருக்குது. நேற்றே மிரட்டியது மழைப்பொழிவு இருக்காதுன்னு சொன்னீங்க, மிரட்டி கொண்டு வருகிறதே, மழைப்பொழிவு பொழியுமா, பணி செய்யலாமா? அப்போவே நேற்று சொல்லிட்டோம், எல்லோருக்கும் பொழியாது, ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். அப்போ எந்த இடத்து வழியாக போகும், எங்கே ஒதுக்குன்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த இடத்த கரெக்டாக ஒதுக்கிட்டு போயிட்டு. ஆகவே நிறைய கேள்விகள் இருக்குது, எல்லாருக்குமான பதிலாக இந்த அறிக்கை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மழை தொடங்கியிருக்கு பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி தீவிரமடையணும், தீவிரமடைஞ்சிருக்கு. அதாவது பத்தாம் தேதி ஒரு அஞ்சு மாவட்டத்தில் பெஞ்சுது, அஞ்சாறு மாவட்டத்தில் பெஞ்சுது. ஆனால் நேற்றைக்கு பதினோராம் தேதி கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது மாவட்டங்களில் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் ஒதுக்குதலோடு தான் மழை பெய்யும். ஓகேயா? சரி, அடுத்தது இன்றைக்கு அதை விட கூடுதல் இருக்கும். இதில் என்ன சிறப்புன்னா, ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் இன்றைக்கு மழை இருக்கும். ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மாலை இரவு மழை தான், அரை மணி நேரம்தான். வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் அரை மணி நேரம் என்பது முக்கால் மணி நேரமாக மாறும்னோ, அது நாளையிலிருந்து முக்கால் மணி நேரமாக மாறும். அது பதினாறாம் தேதியிலேருந்து ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கூடமாக இருக்கலாம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? எல்லோருக்கும் பொழிய போகிறது மழை, படிப்படியாக பரவலாக போகிறது. மழைப்பொழிவு நேரமும் அதிகரிக்கப் போகிறது, பொழியக்கூடிய நேரமும் மழைப்பொழிவோட பரப்பும் அதிகரிக்கப் போகிறது, மழைப்பொழிவோட அளவும் அதிகரிக்கப் போகிறது. ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது நேற்றுக்கு. முன் நேற்று முடிஞ்சினா மூன்று ரெண்டு தான். நேற்றைக்கு அஞ்சு ஆறு சாரி ஆறரை சென்டிமீட்டர் வரை பெஞ்சிருக்கு சென்னையில், வட சென்னையில். ஆகவே ஆறரை சென்டிமீட்டர் எட்டியிருக்கு. இன்னும் மழைப்பொழிவு கூடும். இன்னும் மழைப்பொழிவும் நிலவரம் கிடைக்கல, இதை விட கூடுதல் மழைப்பொழிவும் பொழிந்திருக்கலாம். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். அப்போ உங்களுக்கும் மழை பெய்யும். புரியுதுங்களா? இப்போ எங்கெங்கெல்லாம் வேலூரில் கேட்டிருக்காங்க, ஈரோட்டில் கேட்டிருக்காங்க, சென்னைக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தாங்க, கவலைப்படாதீங்க. இப்போ வட சென்னை பெஞ்சிட்டு இருக்கு, அடுத்து உங்களுக்கு வட சென்னை பெய்யாமல் உங்களுக்கே பெய்யும். அப்புறம் ரெண்டு பக்கமும் பரவலாக பெய்யும். ஒட்டுமொத்த அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் பரவலாக பெய்யும். ஒட்டுமொத்த வட கடலோரம் முழுவதும் பெய்யும். அப்புறம் வட உள் மாவட்டங்கள், வட கடலோரம் எல்லாருமே பெய்யும். இப்படி படிப்படியாக பரவலாக போகிறது மழை. தினசரி மழை உண்டு சென்னைக்கு. நெருங்கி வந்து விட்டது, நமக்கும் பெய்ய போகிறது என்கின்ற நம்பி நம்பிக்கை வேண்டும் எல்லோருக்குமே. திருச்சுழி, அருப்புக்கோட்டை வந்துருச்சு. அடுத்தது என்ன? பெருநாளி பெய்யலாம். ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் பதினாலுக்கு மேலே பதினஞ்சு பதினாறு உண்டு கண்டிப்பாக, பதிமூணே வாய்ப்பு இருக்குது நாளை. ஆகவே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் பொழிந்துவிடும். ஒதுக்கி ஒதுக்கி தான் பொழியும் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, நமக்கு பெய்யவில்லை என்ற மன கஷ்டம் வேண்டாம். உங்களை எப்படி தெரியுமா மாற்றிக்கணும்? ஆஹா, அங்கே வந்து விட்டது, இங்கே வந்து விட்டது, நமக்கும் வரப்போகிறது என்ற நம்பிக்கை வேண்டும் உங்களுக்கு. ஏன்னா படிப்படியாக தான் பரவலாகும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு உச்சபட்ச மழைப்பொழிவு இருக்குன்னு தலைப்பிலேயே சொல்லியிருக்கிறோம். ஆகவே கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கும், உங்களுக்கும் கொடுக்கும். சரி, இந்த மழை மட்டும்தானா? அடுத்த நிகழ்வு இருக்குது இந்த மாதம் இறுதி வாரம். அதுக்கடுத்தது ஆகஸ்டில் மூன்று நிகழ்வுக்கு குறையாமல் இருக்குது, நாலு நிகழ்வுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சின்ன சிஸ்டம் தான் இருந்தாலும் ஒவ்வொரு சிஸ்டமும் ஒரு செட்டிங்கை கொடுத்து ஒவ்வொரு இடத்துல மழைப்பொழிவை மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கும். கேரளாவில் பருவமழை பெய்துட்டே இருக்கும், இனிமேல் இருந்து கொண்டே இருக்கும். இதை விட செப்டம்பர் மாதம் ரெண்டாவது வாரத்திலேருந்து பத்தாம் தேதியிலேருந்து சொல்லலாம், எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. அக்டோபர் பதினைந்து வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்குது. நாடெங்கும் மழை இருக்கும். தென் மாநிலங்களில் படிப்படியாக தீவிரமடையும். சூரியன் குத்துக்கத்தை தெற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கடல் வெப்பம் மேலும் தமிழ்நாட்டின் கடலோரமும் கேரள கடலோரம் உயரும், இந்திய பெருங்கடல் கடலும் வெப்பம் உயரும். மழைப்பொழிவு கண்டிப்பாக அதிகரிக்க செய்யும், நீரோட்டங்கள் வலுப்பெறும். ஆகவே எந்தவித சந்தேகமும் மனதில் வேண்டாம். மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும். வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு உங்களுக்கும் மழை உண்டு. ஏற்கனவே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் கனமழை உண்டு. இதுவரை பெய்யாத இடங்களுக்கும் மழை உண்டு என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக பொழியும். நம்பிக்கையுடன் இருங்கள். ஆனால் கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமையுங்கள். நாம் நினைக்கும் பொழுது மழை பெய்யாது, அது பெய்யும் பொழுது நாம் சேமித்து தேவைப்படும் பொழுது பயன்படுத்திக்க நாம் எந்த நேரமும் தயார் நிலையில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.